Hi my dear friends, இன்றைக்கி நான் உங்களுக்காக மறுபடியும் இட்லி மாவு வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் கொண்டு வந்திருக்கேன். இட்லி மாவு வச்சு நாங்கள் நிறைய ஸ்நாக்ஸ் போட்டிருக்கேன். ஸோ இதில் இப்போது எல்லாருக்கும் பழக்கமான ஸ்நாக்ஸ் தான். பட் இது வந்து இட்லி மாவில் செய்ய போகிறேன். இந்த ஸ்நாக்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சிங்கன்னா மறுபடியும் மறுபடியும் செஞ்சு கொடுக்கலாம். ஸோ இதை வந்து நான் இட்லி மாவு வச்சு தட்டு வடை செய்ய போகிறேன். தட்டு வடை வந்து அரிசி மாவில் செய்வாங்க. ஸோ நான் வந்து இட்லி மாவில் செய்ய போகிறேன். சிம்பிளாக ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம இந்த தட்டு வடை செஞ்சிடலாம். இப்போ ஸ்கூல்லாம் லீவ் விட்டுருக்கிறதுனால குழந்தைங்க வீட்டில் இருக்கிறதுனால அடிக்கடி நிறைய ஸ்நாக்ஸ் கேட்பாங்க, செஞ்சு கொடுத்துட்டே இருக்கணும். அதுவும் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்துட்டே இருக்கணும். அடிக்கடி நம்ம வந்து நம்மளை நாமளே அப்டேட் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியது இருக்குது. ஏதாவது ஸ்நாக்ஸ், எந்த ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி நான் யோசிக்கும் போது தட்டு வடை இட்லி மாவில் செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வந்துச்சு. செஞ்சோம், பார்த்தா நல்லா சூப்பராக இருந்துச்சு. அதால் நான் வீடியோவாக போடுறேன். ஸோ இதுக்கு வந்து நான் எந்த அளவுக்கு நமக்கு வந்து வடை தேவையோ அந்த அளவுக்கு இட்லி மாவு எடுத்திருக்கேன். அதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து அதை அரைச்சி மாவாக்கிக்கங்க. பொட்டுக்கடலை மாவு இதில் போட்டுக்கலாம். ஸோ நீங்கள் பொட்டுக்கடலை மாவு, அப்படி இல்லைன்னா கடல மாவு, இல்லை ரவா அரைச்சி போட்டுக்கலாம் மிக்சியில் பவுட்ராக்கி. அப்படி இல்லைன்னா ப்ரெட்டை வந்து பவுட்ராக்கி அரைச்சி மிக்சியில் அரைச்சி போட்டுக்கலாம். இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். உங்களால் எது அவைலபிளாக இருக்கோ அதை போட்டுக்கலாம். ஸோ நான் வந்து இன்றைக்கி வந்து பொட்டுக்கடலை மாவு போட்டிருக்கேன். அப்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து அரைச்சி இதில் போட்டுக்குங்க. அதோட ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொஞ்சோண்டு கொத்தமல்லி, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் பெருஞ்சீரகம், 2 பச்சை மிளகா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் ஒன்றா இதில் போட்டுக்கலாம். குழந்தைங்க வந்து லீவில் வீட்டில் இருக்கிறதுனால நம்ம அடிக்கடி ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்டுகிட்டே இருப்பாங்க, செஞ்சு கொடுக்கணும். ஸோ இல்லாட்டி வெளியில் போய் வாங்கி சாப்பிடுவாங்க. வெளியில் வாங்கி சாப்பிட்றதால அவங்களுக்கு உடம்புக்கும் நல்லது கிடையாது. அதே போல் செலவு நிறைய ஆகும். செலவு நிறைய ஆகுதுன்னு சொல்லி நம்ம ஒரு பொருள் பரவாயில்ல குழந்தைங்களுக்காக தான் வாங்கி கொடுத்தாலும் அது வந்து நமக்கு சாப்பிட்ட திருப்தியே இருக்காது. இவ்வளோ செலவு பண்ணி இவ்வளோ காசு போட்டு வாங்கின பொருளுக்கு ஒரு குவாலிட்டியே இருக்காது, அந்த பொருள் சாப்பிட்ட திருப்தியும் இருக்காது. அது வேண்டாம் வெறுப்பாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ இதெல்லாம் போட்டாச்சு. இதோட அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுக்குங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகா பொடி போட்டுக்குங்க. ஆல்ரெடி பச்சை மிளகா போட்டிருக்கோம். ஸோ பச்சை மிளகா வந்து 10 வயசுக்கு கீழே உள்ள குழந்தைங்க சாப்பிட்றதா இருந்தால் பச்சை மிளகா அவாய்ட் பண்ணிவிடுங்க. பெரிய பிள்ளைங்க பெரியவங்கெல்லாம் பச்சை மிளகா சாப்பிட்றதா இருந்தால் பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு உப்பு போட்டுக்குங்க. இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்குங்க.
ஸோ அவ்வளோதான். இதை வந்து நம்ம கைவிட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். இது வந்து கையால் தான் பிசையணும். ஸ்பூனால் பிசைஞ்சிங்கன்னா இதெல்லாம் முழுசு முழுசாக இருக்கும். இதெல்லாம் நல்லா இதோட மாவோட நல்லா மிக்ஸ் ஆகணும். இதில் என்னென்னா பொட்டுக்கடலை மாவு போட்டிங்கன்னா வடை நல்லா ஃப்ளேவராக இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும் தட்டு வடை. ஸோ நம்ம வந்து கடல மாவு போட்டால் அதோட டேஸ்ட் ஒரு டேஸ்ட் இருக்கும். ப்ரெட்டு போட்டிங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் ரவை போட்டிங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் எல்லாமே நல்லாயிருக்கும். எது வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்மகிட்ட எது இருக்கோ அதை வச்சு இந்த வடையை செஞ்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து இந்த தட்டு வடைக்கு இந்த அளவுக்கு மாவு திக்காக இருக்கக்கூடாது. ஸோ கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். அதுக்காக இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். எப்படின்னா நம்ம வந்து முழுசாக தண்ணியை ஊற்றிடக்கூடாது. நமக்கு எந்த அளவுக்கு அந்த மாவு வந்து திக்னஸ் தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணியை ஊற்றிட்டே வரலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இதே போல் பிசைஞ்சிட்டே வாங்க. எல்லா இடத்துலையும் நல்லா ஃபேமஸான இந்த தட்டு வடை நம்ம வீட்டில் அரிசி, அதாவது இட்லி மாவு வச்சு செய்ய போகிறோம். இது இவ்வளோ திக்காக இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் பார்த்துக்குங்க, உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. இப்போ இது இந்த அளவுக்கு நமக்கு வந்து திக்னஸ் இருக்கணும். எப்படின்னா நம்ம இப்படி எடுக்கும்போது இந்த மாதிரி கரண்டியில் அது வலிஞ்சிட்டு போகணும், அந்த அளவுக்கு இருக்கணும். இந்த அளவுக்கு நமக்கு வந்து திக்னஸ் இருக்கணும். போதும். ரொம்ப திக்காக கட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் ஆகிடக்கூடாது. ஒரு மீடியம் ஸ்டேஜில் இருக்கணும். இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் போதும். அடுத்தது நம்ம வேறு என்ன, வடையை ஊற்றணும், அவ்வளோதான். வாங்க வடையை ஊற்றலாம். ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க, அது பேன் எடுத்துக்கோங்க. இதில் எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடு வந்ததும் நம்ம இந்த கரைச்சி வச்சுருக்கிற இந்த தட்டைக்கான மாவை இதில் ஊற்றிக்கலாம். தானாக எலும்பி வரும்.
ரெண்டு ரெண்டாக ஊற்றலாம். கொஞ்சம் பேன் பெருசாக இருந்துச்சுன்னா 3 4 கூட ஊற்றலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு ஃபஸ்ட் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு சைடு நல்லா வெந்ததும் இன்னொரு சைடை திருப்பி போட்டுக்கலாம். நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்கே ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்கே, வயசானவங்களும் சாப்பிடலாம், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது நீங்கள் வந்து ஸ்நாக்ஸாக மட்டும் இல்லாமல் காலைல டிஃபனாக கூட ஊற்றி கொடுக்கலாம். இன்னும் கொஞ்சம் பெருசாகவும் ஊற்றி தரலாம். ஒரு 2-3 கரண்டி ஊற்றி நல்லா பெரிய சைஸு, நல்லா பெரிய தட்டு வடையாட்டம் ஊற்றி கொடுக்கலாம். இப்போ குழந்தைங்களுக்கு எதுவுமே குட்டி குட்டியாக கொடுத்தா தானே ரொம்ப பிடிக்கும். அதால் நான் சின்ன சின்னதாக ஊற்றுறேன். இங்கே பாருங்கள், இது எப்படி தட்டாட்டம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு தான் சொல்கிறது தட்டு வடைன்னு. நல்லா சூப்பராக இருக்கும். இதே இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பி ஆனதும் செவந்து போன பிறகு இப்படி எடுத்துடலாம். இதை நல்லா எண்ணெயை நல்லா வடிகட்டி எடுத்துருங்க. இதே போல் நம்ம எல்லா மாவும் கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு ரெண்டாக இந்த வடையை ஊற்றி எடுத்துக்கலாம். சூப்பரான தட்டு வடை ரெடி பண்ணியாச்சு. இதே போல் தட்டு வடை நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக நல்லா சூப்பராக இருக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா கிறிஸ்பியான இதே போல் தட்டு வடை நீங்கள் செய்யணுன்னா எங்கள் சேனலை ரெகுலராக பாருங்கள். லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்து சொல்லிட்டு. ஸோ இன்னொரு ரெசிபியோடு உங்களை சந்திக்க வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நிஷா. பாய்.